வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பதினாறு ஏக்கர் தென்னந்தோட்டம்ங்க. முழுக்க முழுக்க வாஸ்துப்படி இருக்கிற ஒரு அழகிய தென்னந்தோட்டம் தான். வாங்க பார்க்கலாம். தோட்டத்தை ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான். டோட்டலாக ஒரு முந்நூறு மீட்ரு ஃப்ரண்டேஜ் வருதுங்க. தார் ரோடு பேஸில் ஃபுல் கம்பி வேலி பென்சிங்கோட முந்நூறு மீட்ரு ஃப்ரண்டேஜோடு இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர் பாலக்காடு ஹைவே, அதாவது சேலம் டு கொச்சின் ஹைவே ரோட்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. தமிழ்நாடு பார்டர்லேருந்து இந்த பூமி கட்டாகிற ஏரியாவுக்கு வர்றதுக்கு ஒரு மூணு கிலோமீட்ரு, ஹைவேலேருந்து கட் ரோடு பேஸ் மூணு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. டோட்டலாக வந்து ஏழு கிலோமீட்டருங்க. தமிழ்நாடு பார்டர் டு கேரளாவில் ஹைவேயில் நாலு கிலோமீட்டரும் ப்ளஸ் ஹைவேலேருந்து கட் ரோடு பேஸில் மூணு கிலோமீட்ரு, மொத்தம் ஏழு கிலோமீட்டர் வந்து அந்த பூமிக்கு வந்துடலாம். ஃபுல்லி தார் ரோடு பேஸோட ஒரு ரிவர் சைடு லேண்டுங்க இது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆறு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. வீடியோட கடைசியில் ஆறோட ஃபோட்டோஸு எல்லாமே இருக்குது, பார்த்துக்குங்க. இதில் வருமானம்னு பார்த்தீங்கன்னா இருபது வண்டி தேங்காய் விழுந்துக்கிட்டு இருக்குதுங்க. மொத்தம் பதினாறு ஏக்கரு தேங்காய் வந்து இருபது வண்டி விழுந்துக்கிட்டு இருக்குது. இந்த பூமியில் தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தென்னை மரம் தான். ஐநூறு மீட்ரு கிட்டத்தட்ட நம்ம பூமியோட ஒரு ஒன்றரை மடங்கு வந்து ஒன்றரை பாகம் வந்து பார்த்திங்கன்னா ஆற்று ஓரத்திலே வருதுங்க. முழுக்க முழுக்க ஆற்று ஓரத்திலே வருது. இந்த பூமியோட ஒன்றரை பாகம் ஒரு ஐநூறு மீட்ரு வருங்க. இந்த பூமியில் ஒரு ஓப்பன் வெல், அதாவது ஒரு கிணறு ரெண்டு போர்வெல் இருக்குதுங்க. வித் ரிவர் கனெக்ஷனுங்க. எப்பொழுதும் தண்ணி இருக்குங்க. தண்ணி தீராத ஒரு பூமிங்க இதில்.
இந்த பூமிக்கு ஹைவே வழி இல்லாமல் பஞ்சாயத்து ரோடு, கட் ரோடு பேஸும் இருக்குதுங்க. இதுக்கு ரெண்டு விதமான வழி வருது. இந்த கட் ரோடு பேஸ் வழியாக வந்தோம் அப்படின்னா மூணு கிலோமீட்டரில் தமிழ்நாடு ரீச் ஆயிடலாம். ஹைவே வழியாக ஆனால் ஏழு கிலோமீட்டரில் தமிழ்நாடு ரீச் ஆகலாம். ஸோ ரெண்டு வழியாக இந்த பூமிக்கு வந்துக்கலாம், போய்க்கலாங்க. ஒன்று Salem to Cochin highway road வழியாகவும் வரலாம், இல்லை வேலந்தாவளம் வழியாகவும் வரலாம். ஈல்டு நல்ல ஈல்டுங்க, தப்பில்லாத ஒரு நல்ல ஈல்டுங்க. பூமி முழுக்க முழுக்க செம்மண் பூமிங்க. பூமி சரிவுன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கு சரிவு பூமிங்க. முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் சதவீதம் வாஸ்துப்படியே பூமி அமைஞ்சிருக்கு. பூமிக்கு மேற்பரப்பில் மேற்பகுதியில் தான் ரோடு, தார் ரோடு வருதுங்க. பூமி கிழக்கு சாஞ்சு வடக்கு சாஞ்சு இருக்குது. கிழப்பக்கம் ரிவர் வருதுங்க, மேற்பக்கம் ரோடு வருதுங்க. இந்த பூமியில் வாட்டர் ஸ்டோரேஜ் டேங்க், ஆக்சுவலி இது வந்து குட்டைன்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றரை கோடி லிட்டருங்க கெப்பாசிட்டி. அதுக்குள்ளே பத்து ஹெச்பி மோட்ரு போட்டாக்கும் தண்ணி பம்ப் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க எல்லா மரத்துக்கும். ட்ரிப் லைன் கிடையாதுங்க, அப்படியே மொத்தமாக தான் தோட்டத்தில் தண்ணீர் பாஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு தண்ணீர் இருக்கிறதுனால ஃபுல்லாக அப்படியே கொடுக்குறாங்க. நான் வந்து அந்த ஒன்றரை கோடி லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள அந்த பண்ணைக்குட்டையை கூட நம்ம பார்க்கலாமுங்க. இப்போ குட்டை கூட வரும் பாருங்கள். பக்காவான ஒரு செட்டப்பில் சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அதில் மீன் வளர்த்து அதில் மீன் வருமானம் கூட ஒன்று எடுத்துக்கலாம். இந்த லேண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கம்பெனி ப்ராப்பர்ட்டிங்க. அதனால் அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. வித் ஒயிட் மணியாக கேட்குறாங்க. Full and full accounted money தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதை உட்காந்து ஏதோ ஒரு ஒன் டென் பர்சன்டேஜோ டுவெண்ட்டி பர்சன்டேஜோ நம்ம கம்மி பண்ணலாம் மேபி. அதுக்கு கீழே குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. முழுக்க முழுக்க ஒயிட் மணி தான் கேட்குறாங்க. விலை ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து நிரந்தர வழி கிடையாது. உட்காந்து பேசலாம் டேரெக்டாக ஓனர்கிட்டவே. ஒரு நாற்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து நாற்பத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே முடிக்க ட்ரை பண்ணலாங்க. எங்களுடைய அனுமானப்படி ஒரு நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்புகிறோம். ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஏக்கருக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பூமி நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்கிற பூமிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஃபுல்லி ஒயிட் மணி தான் கேட்டிருக்கிறாங்க.
இந்த பூமி வாங்குறதுக்கு இஷ்டப்படுறவங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல விலைக்கு முடிச்சு கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.